ஜோதிடம் எப்போதிலிருந்து பின்பற்றி வருகிறது? நமது முன்னோர் காலத்திலிருந்து. முன்னோர்கள் காலம் என்றால் இரண்டாயிரம் அல்லது மூன்றாயிரம் வருடங்களுக்கு முன்பு அல்ல, சுமார் ஐந்தாயிரம் வருடங்களுக்கு மேல் பரம் பழமையானது. முதன் முதலாக ஆதாரபூர்வமாக சொல்லக்கூடியது வேத காலங்கள் நடந்து வந்தது. அதாவது வேத காலங்கள்னா தேவர்களுக்கு இணையான மனிதர்கள் இவ்வுலகில் வாழும் பொழுது ஜோதிடங்கள், சாஸ்திரங்கள், வேதங்கள் போன்ற நூல்கள் பல நூல்கள் இயற்றி அதன்படி நடந்து வந்தார்கள். அதுதான் வேத காலம். அதன் பிறகு இதிகாச காலம். இதிகாச காலம் என்றால் மகாபாரதம் மற்றும் ராமாயணம் போன்ற போர்க்காலங்கள். தேவர்கள் வந்து மனிதர்களா அவதரித்து இப்புவியில் நீதி மற்றும் நேர்மைகளை நிலைநாட்டிய காலம்தான் இதிகாச காலம். அந்த காலத்தில் மகாபாரதத்தில் சகாதேவனும், எடுத்துக்காட்டாக ராமாயணத்தில் லங்கேஸ்வரனும் ஜோதிடத்தில் மிக தேர்ச்சி பெற்ற வல்லுநர்கள். அப்போதும் ஜோதிடம் இருந்தது. அதன் பிறகு சங்க காலம், அதாவது அரசன்கள் ஆண்ட காலம். அரசர்கள் பட்டாபிஷேகத்திற்காகவும் போருக்காகவும் அனைத்து காரியங்களுக்காகவும் ஜோதிடம் பார்க்கப்பட்டு அதன்படி நட நடந்தார்கள். இப்போது நவீன காலம். இக்காலகட்டத்திலும் ஜோதிடம் இன்னும் பார் பார்க்கப்பட்டுதான் இருக்கிறது. அதாவது என்ன ஒரு மாற்றம் என்றால், வேத காலங்களில் பார்க்கப்பட்ட ஜோதிடமும் நவீன காலங்களில் பார்க்கப்பட்ட ஜோதிடமும் அப்போது இருந்த சூழ்நிலைகளும் இப்போது இருந்த சூழ்நிலைகளும் புவியின் அமைப்பும் அப்போது இருந்த புவியின் அமைப்பும் வெவ்வேறாக உள்ளது.